சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் நிறைவுரையாற்றுவார்.
தோழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மைய முடிவின்படி இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வட்டங்களிலும் நம்மளுடைய போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது. ஆக்சுவலா நம்ம எப்பொழுதுமே எழுச்சி நாள் அப்படிங்கறத மட்டுமே நம்ம நடத்துவோம். இந்த எழுச்சி நாள் ஜூலை ரெண்டு அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு நமக்கு. அரசு ஊழியர்கள் அப்படின்னாலே இந்த ரெண்டாயிரத்தி மூணு எழுச்சி நாள் ரொம்ப முக்கியமான நாள். நம்மளுடைய ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் இரண்டாம் ஜூலை இரண்டாம் நாள் முதல் போராட்டத்தில் செல்வது இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அப்படின்னு முன்னாள் அரசாங்கத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது நம்ம அந்த போராட்டத்தை இரண்டாம் தேதியிலிருந்து நடத்துவது என்ற முடிவு எடுத்தோம். ஆனால் அந்த இரண்டாம் தேதியிலிருந்து முடிவு எதுக்காக எடுக்கப்பட்டது, என்ன எதனால் அந்த போராட்டம் சொல்லப்பட்டது என்றால், அன்று அந்த நம்மளுடைய இன்னைக்கு நம்மளுக்கு என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்களோ இதே அரசாங்கம், அதே தான் அந்த காலத்திலேயும் அந்த அரசாங்கம் செய்தது. என்னெல்லாம் செய்தது? பழைய பென்ஷன் கிடையாதுன்னாங்க. அதே போல் நம்மளுடைய திரும அப்போ வந்து திருமண உதவி திட்ட முன்பணம் வழங்குவாங்க, திருமண முன்ப முன்பணத்தை அறவே நிப்பாட்டினாங்க. டிஏ கிடையாதுன்னாங்க, டிராவலிங் அலோன்ஸ் கிடையாதுன்னாங்க. இப்படி பல தரப்பட்ட ஒரு பிரச்சனைகளை அந்த அரசாங்கம் சொன்னது. அப்போ நம்மளுடைய ஜாக்டோஜியோ கூட்டம் உடனடியாக கூடி அந்த போராட்டத்தில் செல்வது இந்த அரசாங்கம் நம்மளுடைய உரிமைகளை பறிக்கிறது என்று நம்மளுடைய முப்பதாம் தேதி நம்மளுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அன்னைக்கு இரவே அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பது ஜூன் முப்பதாம் தேதி அரெஸ்ட் பண்ணி அவர்களை எல்லாம் சிறைச்சாலைக்கு எடுத்து இரவோடு இரவாக அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. உடனே தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஒன்னாம் தேதி அந்த போராட்டத்தை முன்னெடுத்து எடுத்து நடத்திட்டாங்க. அதனால் நம்மளுடைய வாழ்க்கை அந்த அன்னையுடைய வரலாறு ரொம்ப சிறப்பான வரலாறு. அன்னைக்கு இருந்தக்கூடிய அனைத்து ஊழியர்களும் கிட்டத்தட்ட ஜூலை இரண்டாம் நாள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் அரசு ஊழியர் ஆசிரியர்களை எஸ்மா டெஸ்மா என்கிற முறையில் டிஸ்மிஸ் செய்தது இந்த முந்தைய அரசாங்கம், அதிமுக அரசாங்கம். அதை கண்டித்து பல நாள் போராட்டத்தை நடத்தி, அதுக்கு குறிப்பாக சொல்லணும்னா சிஐடியுடைய மாநில தலைவர் தோழர் டி கே ரங்கராஜன் அவர்கள் நமக்காக போர் நீதிமன்றம் சென்று போராடுவது தொழிலாளர்களின் உரிமை என்று போராடி நமக்காக அந்த போராட்டத்தை வலுவாக நீதித்துறையிலும் வெளியும் நமக்காக வேலை செய்தார்கள். நம்மளுடைய பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேரளா, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து நம்மளுடைய ஊழியர்கள் போராட்டத்துக்கு இருக்காங்க, அவங்க சம்பளம் கிடையாது, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதும் கிட்டத்தட்ட கேரளாவில் மட்டும் எண்பது லட்சம் ரூபாய் நம்மளுக்கு அந்த அரசு ஊழியர்கள் அங்கிருந்து வழங்கினாங்க. அதே போல் பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல இருந்து நாற்பது லட்சம் ரூபாய் அரசு ஊழியர்களுக்கு வழங்கினாங்க. நம்ம தோழர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறு பேரை ரீகால் பண்ணும் பொழுது கடைசியாக ஆறாயிரத்தி சில பேரை பதவி கொடுக்காம நம்ம அந்த அரசாங்கம் அரசாங்கம் முன்னாள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கடுமையாக செய்தார்கள். பிற்பாடு கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை டிஸ்மிஸே பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. சஸ்பென்ஷன் தான் கிடையாது, டிஸ்மிஸ். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்காக அவர்கள் வீட்டுக்கு மாதம் மாதம் நம்மளுடைய சங்கத்திலிருந்து சம்பளம் வழங்கப்பட்டது. என்னடா நம்ம கேட்கும் போது அப்படிலாம் இருக்குமா அப்படிலாம் நினைச்சாங்க. ஆனா உண்மைக்கு அதுதான். அங்கிருந்த அவர்களுடைய கணவர் கணவர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கணவர்கள் சிறைச்சாலையில சிறைச்சாலையில் டிஸ்மிஸ் ஆகியிருந்த தோழர்கள்லாம் இருக்கும் பொழுது அவர்கள் வீட்டுக்கு முழுமையான சம்பளம் கொடுக்கும் போது அங்கிருந்த அவர்களுடைய கணவ மனைவிமார்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவர்களுடைய அலுவலகத்துக்கு வேலைக்கு செல்லும் போது கூட நம்மளுக்கு முழுமையான சம்பளம் கிடைத்ததில்லை, ஆனால் அவர் டிஸ்மிஸ்ல இருக்கும் பொழுது அவர் வாங்கக்கூடிய சம்பளம் இவ்வளவு என்று எங்களுக்கு தெரிந்தது அப்படின்ற சொல்ற அளவுக்கு நம்மளுடைய சங்கம் அன்னைக்கு பாதுகாப்போடு அவர்களை அரவணைத்தது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழர்களுக்கு நிறைய பேர் தெரியாது. நம்மள இந்த போராட்டத்தில் வரக்கூடிய இப்பொழுது ரெண்டாயிரத்தி மூணு பிறகு வரக்கூடிய தோழர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா இவ்வளவு உரிமைகள் நம்மளுக்கு பெற்றோமா அப்படிங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் தெரியாம தான் இருக்கு. அப்போ அந்த உரிமைகளை நாம் இன்னைக்கு பாதுகாத்திருக்கோமா அப்படின்னா இன்னைக்கும் அதே தான் விட்டுட்டு இருக்கோம். டிஏ கிடையாது, டிஏ இப்போ போராடுறதுனால நம்மளுக்கு அதுவும் வழங்கப்பட்டிருக்கு. சரண்டர் கிடையாது, பழைய பென்ஷன் நம்ம வழங்குவோம் என்று பல கட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து குழுவை அமைத்து அமைத்துக் கொண்டேதான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வரல. இப்ப கூட சட்டசபையில் நம்மளுடைய நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு, நாங்கள் பழைய பென்ஷனுக்காக குழு வைத்திருக்கிறோம், அதனுடைய அறிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது, நாங்கள் பரிசீலித்து தருவோம். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்மளுடைய இதே முதல்வர், இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் முன்னாள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது எதன் அடிப்படையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவங்களுக்கு பழைய பென்ஷனை வழங்குவோம் என்று சொன்னார் என்பதை இந்த நிதியமைச்சர் அவர்களிடம் கேட்கணும். கேட்கணும்ல, நீங்க எப்படி சொன்னீங்க, நாங்க குழு எல்லாம் வச்சிருக்கோமே, நீங்க எப்படி அலௌன்ஸ் பண்ணீங்க அன்று கேட்கப்பட்ட பொழுது நம்மளுடைய முன்னா இன்னைய முதல்வர் அன்னைக்கு என்ன சொன்னார்னா, எனக்கு கனிம வளத்தில் ஒரு லட்சம் கோடி வருமானம் வரக்கூடிய சூழல் இருக்கிறது, நான் அதை வைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியருக்கு பழைய பென்ஷனை வழங்குவேன் என்று நம்மளிடம் பத்திரிகை செய்தியில சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கனிம வளத்துல என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு நம்மளுக்கும் தெரியல. கனிம வளத்தின் வருமானம் இப்ப எங்க போயிட்டு இருக்கு? இந்த அரசாங்கத்தில் நாம் கேட்க வேண்டிய சூழல் இல்லை. அப்போ வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய போராட்டம் கடுமையான போராட்டம் மட்டுமே இன்னைக்கு நம்மளை வந்து வழிநடத்தும். நம்மளுடைய போராட்டத்தில் நம்மளுடைய கோரிக்கைகளை வெல்வதற்கும் அதை தான் சரியான தீர்வாக இருக்கும். இன்னைக்கு இந்த எழுச்சி நாளில் முக்கியமாக என்னன்னா, எழுச்சி நாளாக கொண்டாடுவதா என்னன்னு யோசிக்கும் பொழுது நம்மளுடைய சட்ட மாநில மையம் செயற்குழுவில் என்ன முடிவு மட்டும்தான் அனைத்து துறையிலையும் இன்னைக்கு வேலை பளு, விஞ்ஞானபூர்வமற்ற ஆய்வு அறிக்கை, விஞ்ஞானபூர்வமற்ற அறிக்கைகள், ஆய்வு ஆய்வு என்று அனைத்து ஊழியர்களையும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வேலை செய்ய சொல்றாங்க. இப்படி பல தரப்பட்ட வேலை வேலை பளுவின் காரணமாக தான் இந்த ஆர் போராட்ட இந்த நம்மளுடைய ஜூலை இரண்டு எழுச்சி நாளை ஆர்ப்பாட்டமாக கொண்டாடுவது என்ற நம்மளுடைய மாநில மைய முடிவின்படிதான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டமாக இதை நடத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட துறைவாரி சங்க தோழர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வீரம் செறிந்த போராட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்கள்.